ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே, உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது ராஜா, நன்றி செலுத்துகிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. புது புது கிருபையினால் எங்களை சூழ்ந்து கொண்டு நிற்கிறீரப்பா. எங்களை பாதுகாக்கிறீர், கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களுக்கு ஜீவன் தரும் உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களை பலப்படுத்தும் உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக, உயிருள்ள வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் நீர் செய்து முடித்திருக்கிறீர். இந்த சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். வார்த்தையாக கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. தேவனுடைய அன்பை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பகுதியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஐந்து.
அயோக்கியமானதை செய்யாது, தற்பொலிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது.
இந்த வசனம் ஆங்கிலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது அப்படிங்கிற அந்த வார்த்தை ஆங்கிலத்துல தேவனுடைய அன்பு தன்னுடைய உரிமைகளையோ தன்னுடைய வழிகளையோ அது வற்புறுத்துவது இல்லை. தேவ அன்பு தனக்கானதை தேடாது. மறுபடி சொல்றேன், தேவ அன்பு தன்னுடைய உரிமைகளையோ தன்னுடைய வழிகளையோ அது வற்புறுத்துவது இல்லை. தேவ அன்பு தனக்கானதை தேடாது. இந்த தேவ அன்பை நம்ம புரிந்து கொண்டோம் அப்படின்னா, தேவ அன்பு குடும்பங்களை ஒன்றிணைக்கிறது, மனக்காயங்களை அது சரி செய்கிறது, சமுதாயங்களை இணைக்கிறது. நம்ம இருக்கின்ற சபையாக இருக்கலாம், நம்ம வாழுகின்ற சமுதாயமாக இருக்கலாம். இந்த சமுதாயத்துல அந்த பிரிவினைகளையும் விரோதங்களையும் வேதங்களையும் அது மாற்றி அது ஒன்றிணைக்கிறது. தேவனை அது வெளிப்படுத்துகிறது.
இந்த தேவ அன்பு நீடிய பொறுமையுள்ளது, சாந்தம் உள்ளது, தயவுள்ளது, அது இரக்கம் உள்ளது, அது தனக்கானதை தேடாது, அது பெருமை கொள்ளாது, அது கோபம் கொள்ளாது, தன் வழிகளை அது வற்புறுத்தாது. இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அன்பு எத்தகையது என்று தேவன் வெறும் வார்த்தையினால் சொல்லவில்லை, தன்னுடைய செயலினால் அதை அவர் காண்பித்திருக்கிறார். ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை பெறும்படிக்கு தன்னுடைய சொந்த குமாரனையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார். இந்த தேவ அன்பு தன்னுடைய வழிகளையோ தன்னுடைய உரிமைகளையோ அது வற்புறுத்தாது, தனக்கானதை தேடாது. ஒரு பெரிய உதாரணம் தேவன்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் தன்னுடைய அன்பு இத்தகையது என்பதை அவர் காண்பித்திருக்கிறார். தேவ அன்பு தியாகம் நிறைந்த ஒரு அன்பு. தேவ அன்புனாலே அது தியாகம்தான். நம்ம சொல்றோம் இல்லையா, நான் அன்பா இருக்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என் அன்பை நான் எவ்வளோ காண்பித்திருக்கிறேன். தேவ அன்பு என்றாலே அது தியாகம் நிறைந்ததுதான். அந்த தியாகம் இல்லை என்றால் அது அன்பு இல்லை. அந்த அன்பில் தியாகம் வேண்டும். அது தன்னுடைய தேவைகளை விட பிறருடைய தேவைகளை முதன்மைப்படுத்தி பார்க்கும். தன்னுடைய தேவைகளுக்கு மேலாக பிறரது தேவைகளை அது வைத்து பார்க்கும். இதுதான் தேவ அன்பு. தேவன் அப்படிதான் நம்மை பார்த்திருக்கிறார். அவரே இறங்கி வந்து மீட்பு கொடுக்கிறது என்பது நமக்கு இலவசம், அவருக்கு அது இலவசம் இல்லை. அவர் அதை தேவனுடைய வல்லமையில இயல்புல வந்து அதை செய்யவில்லை. அடிமையின் கோலம் எடுத்து நம்மை போல பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் நம்மை போலானார். அவருக்கு அது ஒரு கடினமான ஒன்று. அவருக்கானதை அவர் தேடவில்லை, அவர் நமக்கானதை தேடினார். தன்னோட வழிகளையும் தன்னோட உரிமைகளையும் அவர் வற்புறுத்துவது இல்லை. இன்னும் சொல்ல போனா நாம் எல்லோரும் அவரால் கிரயத்திற்கு கொள்ளப்பட்டிருக்கிறோம், விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறோம். இரண்டு முறை அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கு. முதலிலேயே நாம் தேவனுடைய படைப்புகள் தான். அந்த தேவனுடைய படைப்பு பிசாசின் ஆளுகைக்குள் சென்றது, கரை படிந்தது. தன்னுடைய படைப்பை மீட்க வேண்டும் என்பதற்காக அவரே மனிதனாக இறங்கி வந்து ஒரு பெரிய விலைக்கிரயம் கொடுத்து நம்மை மீட்டு மறுபடியும் தமதாக்கி தமக்கு சொந்தமுள்ளதாக்கி கொண்டிருக்கிறார், தம்முடையவர்களாக்கி கொண்டிருக்கிறார். நாம் எல்லோரும் அவருடையவர்கள், அவருக்கு சொந்தமானவர்கள். எல்லா விதத்திலும் பார்த்தால் நாம் அவருக்குரியவர்கள், நாம் நமக்குரியவர்கள் அல்ல. ஒரு வாடகை வீட்டுல நம்மளால இஷ்டத்துக்கு ஆணி அடிக்க முடியாது. ஒரு போட்டோ போடுறதுக்கு ஆணி அடிக்க வேண்டும் என்றால் அதை வீட்டின் உரிமையாளரிடம் சொல்லாமல், அனுமதி வாங்காமல் நம்மால் அதை அடிக்க முடியாது. ஆனா நாம் எல்லோருமே அவருக்கு சொந்தமானவர்களாக இருக்கிறோம். அவருடைய விருப்பப்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறோமா, இல்ல நம் விருப்பப்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கைக்கென்று அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், ஒரு செயல்முறையை அவர் வைத்திருக்கிறார். நம்ம விருப்பப்படி நம்முடைய செயல்முறையின்படி நடந்து கொள்றோமா, இல்ல அவர் விருப்பப்படி அவர் செயல்முறையின்படி நம்ம நடந்து கொள்றோமா? இந்த தேவ அன்பு தன்னோட வழிகளை அது வற்புறுத்துவது இல்லை. நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று அது வற்புறுத்துவது இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு அன்பு இல்லையா? இந்த அன்பு நமக்குள் செயல்படும் பொழுது அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே ஏன் பிரச்சனை வருது? தன்னோட வழிய, தன்னுடைய விருப்பத்தை தன்னுடைய துணையிடம் வற்புறுத்துவதினால். இப்படிதான் நீ இருக்கணும், இப்படிதான் நீ செய்யணும். இது வற்புறுத்தும் பொழுது அதுல சண்டைகள் வருகிறது, அதுல பிரிவினைகள் வருகிறது, அதுல கோபங்கள் வருகிறது. அங்கு எரிச்சல், கோபம், வைராக்கியம் வரும் பொழுது எங்கெல்லாம் கலகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் திருடன் வருகிறான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். திருடன் திருட வருவதற்கு ஏதுவான வழியாக அது மாறிவிடுகிறது. நீங்க இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையில நின்று கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு தேவனுடைய அன்பு. நீங்க கணவன் மனைவி பிரச்சனையினால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை என்றால் உறவுகள் பிரச்சனையினால, இல்லை நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கலாம், அநியாயமாக நீங்க நடத்தப்படலாம். உங்க சூழ்நிலை எப்பொழுது மாறும் என்று நீங்கள் தேவனை பார்த்து கொண்டிருக்கலாம். தேவன் ஒரு உயர்ந்த வழியை நமக்கு காண்பித்திருக்கிறார். அதுதான் தேவனுடைய அன்பு. இது தேவன் செயல்படுகின்ற வழி. அது தனக்கானதை தேடுவது இல்லை, அது பிறருக்கானதை தேடுகிறது. இது கேட்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், உங்களுக்கு பிரமிப்பா இருக்கலாம். ஏற்கனவே நான் அநியாயமாக நடத்தப்படுகிறேன், நான் இன்னும் பிறருக்கானதை தேடினால் அவர்கள் என்னை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள மாட்டார்களா? இன்னும் என்னை அநியாயமாக நடத்த மாட்டார்களா? என்னுடைய நீதி என்னாகிறது? எனக்கான உரிமை எனக்கு மறுக்கப்படுமே? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரலாம். நீங்க உங்களுடைய வழிகளை விட நீங்கள் தேவனுடைய வழியை தேர்ந்தெடுக்கும் பொழுது, உங்க நீதியை விட அவர் நீதியை நீங்கள் சார்ந்து கொள்ளும் பொழுது, உங்களுக்கானதை விட நீங்க பிறருக்கானதை நீங்க தேடும் பொழுது தேவனை அதில் செயல்பட செய்கிறீர்கள். நீங்கள் பிறருக்கானதை தேடும் பொழுது உங்களுக்கானதை தேவன் தருகின்றார். உங்களுக்கானதை தேவன் தருகின்றார். உங்களுக்காக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் தருகிறது நீங்கள் வைத்திருக்கிறதை காட்டிலும், நீங்கள் வேண்டும் என்று நினைக்கிறதை காட்டிலும் அது சிறந்ததாக இருக்கும். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ என்னை வெளிப்படுத்து, என்னுடைய அன்பை வெளிப்படுத்து, பிறருக்கானதை நீ தேடு, உனக்கானதை நான் தருகிறேன். தேவ அன்புல இருக்கிற ஒருவர் தோற்று போவதே இல்லை. நீங்க தோற்று போவோம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது தேவன் தோற்று போகிறார் என்று நினைக்கிறீர்கள். தேவன் என்றைக்காவது தோத்து போயிருக்கிறாரா? இல்ல. தன்னுடைய விருப்பத்தையும் தன்னுடைய வழிகளையும் தன்னுடைய உரிமையையும் அது வற்புறுத்தாது. செல்ஃப்லெஸ் லவ், சுயநலம் இல்லாத அன்பு, தியாகம் நிறைந்த அன்பு. எவ்வளோ ஒரு அழகான அன்பு இல்லையா? இது பிராக்டிக்கலா இது ஒத்து வராது, இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சாத்தான் சொல்லுகின்ற பொய்களிலேயே ஒரு சிறந்த பொய் இந்த பொய் தான். தேவன் செய்தார் என்றால் அவர் கடவுள், அவர் செய்தார். நீ சாதாரண மனிதன் தானே, நீ சாதாரண மனுஷி தானே, உன்னால எப்படி செய்ய முடியும்? நீ அவர்களுடையதையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடையதை யார் பார்ப்பது? உனக்கானதை யார் தேடுவது? அவர்கள் உனக்கு நல்லது செய்ய மாட்டார்கள். உனக்கு அநியாயம் செய்கின்ற ஒருவர் உனக்கு எப்படி நியாயம் செய்ய முடியும்? ஆசிர்வாதத்தை தடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவர் உனக்கு எப்படி ஆசிர்வாதத்தை கொடுக்க முடியும்? பல்வேறு எண்ணங்களை சாத்தான் உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா உங்களுக்கு வெற்றியோ ஜெயமோ கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வரப்போவது இல்லை. உலகத்திலிருந்தும் உலகத்தில் உள்ள மனிதர்களிடத்திலிருந்தும் வரப்போவது இல்லை. அது கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வருகிறது. உங்களுக்கு உதவி அங்கிருந்து வருது, பரத்திலிருந்து இறங்கி வருகிறது.
வானங்களை உண்டாக்கிய கரத்திலிருந்து அந்த உதவி வருகிறது. அந்த தயவு வரும் பொழுது இயல்பாகவே உங்க சூழ்நிலை மாறிவிடும். இந்த யுத்தத்தை நீங்க கர்த்தர் கையில கொடுக்கிறது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து ஒருவர் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் நீ மறு கன்னத்தை நீ காண்பி அப்படிங்கிறார். நான் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். அந்த அளவுகோல் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லி காண்பித்திருக்கிறார். நான் உங்களை மன்னித்தது போல. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தன்னுடைய விருப்பத்தையும் தன்னுடைய உரிமையையும் அது வற்புறுத்தாது, தனக்கானதை அது தேடாது. ஒரு ரெண்டு மூணு உதாரணங்கள் நான் சொல்ல விரும்புறேன். இந்த சாட்சி நான் அநேக இடத்துல நான் சொல்லி இருக்கிறேன். என்னை மாற்றிய ஒரு சாட்சி. ஒரு தேவ பெண்மணி, ஊழியம் செய்கின்ற ஒரு பெண்மணி. அவங்க ஊழியம் செய்யறது அவங்க கணவருக்கு பிடிக்கல, ஊழியம் செய்யக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் அந்த பெண்மணி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய தனிப்பட்ட காரியங்கள், கணவர் காரியம், பிள்ளைகளோட காரியங்கள்ல ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க, நான் மாற்றிக்கொள்ளுகிறேன். எனக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள காரியத்தில் நீங்கள் தலையிடுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அந்த அம்மா ஊழியத்துக்கு போறாங்க. நீ ஊழியத்திற்கு போனாய் என்றால் நான் உன்னை வீட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன், நான் கதவை பூட்டி கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி கணவர் சொல்றாரு. இந்த அம்மா அதை பொருட்படுத்தலை. அவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஆலயத்துக்கு போய் பிரசங்கிக்க போயிடுறாங்க. இது நம்ம நாடு இல்லை, வெளிநாடு. அவங்க திரும்ப வரும் பொழுது கதவு பூட்டி இருக்கிறது, கணவர் கதவை திறக்கவில்லை. அது பனி பெய்யும் காலம். பனி என்றால் நம்ம ஊர் பனி மாதிரி இருக்காது, அது ஊசியால குத்துகிறது போல இருக்கும். அந்த பனியில இருக்க முடியாது. அன்றைக்கு அந்த அம்மா ஸ்வெட்டர் கூட போடலையா. அவங்க என்ன செஞ்சாங்களாம் அப்படின்னா, அந்த கதவு ஓரத்துல ஒட்டி உட்கார்ந்துக்கிட்டாங்க. இரவு முழுவதும் அவருடைய கணவர் கதவை திறக்கவில்லை. மறுநாள் காலையில் அந்த அம்மா அந்த அம்மாவுடைய கணவர் கதவை திறக்கும் பொழுது அந்த அம்மா என்ன செஞ்சாங்களாம் அப்படின்னா, அந்த குளிர்ல அந்த கை காலை எல்லாம் குறுக்கி வைத்து கொண்டு ஒரு பால் மாதிரி உருண்டு உள்ள வந்தாங்களாம். உருண்டு வந்து எழுந்து நின்று கையை ஒன்றோடொன்று தேய்த்து கொண்டு அதை சூடுபடுத்தி கொண்டே சிரித்து கொண்டே அந்த அம்மா கேட்டது என்ன அப்படின்னா, உங்களுடைய காலை உணவு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாராம். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த பனி, வெளிநாட்டு பனி எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். அந்த பனியில ஸ்வெட்டர் இல்லாம இருக்க முடியாது, அதுக்கான ஆடை இல்லாமல் அந்த பனியில இருக்க முடியாது. நாம இருந்தால் அந்த இடத்துல என்ன கேள்வியெல்லாம் கேட்டிருப்போம் இல்லையா? நான் அதை யோசிச்சு பார்த்தேன். அந்த சாட்சியை படிக்கும்போது அது என்னை மாற்றியது, என்னிடம் அதிகம் பேசிய ஒரு சாட்சி. நான் மாறும் பொழுது என் கணவர்கிட்ட நான் ஆவிக்குரிய வளர்ச்சியை நான் பார்த்தேன். என் குடும்பத்துல அந்த சூழ்நிலையே மாறியது. ஒரு பரலோக வாழ்வை இந்த பூமியில் வாழ முடியும் என்பதற்கு ஒரு பெரிய ஒரு உதாரணமா இந்த சாட்சி இருந்தது. நான் மாற வேண்டிய இடங்களை நான் யோசிச்சு பார்த்தேன். நாம அந்த இடத்துல இருந்தா என்ன கேள்வியெல்லாம் கேட்டிருப்போம். அந்த அம்மா ஒரு கேள்வி கூட கேட்கல. தன்னோட உரிமையை கேட்கல, தன்னோட நீதியை கேட்கல, தன்னோட நியாயத்தை கேட்கல, தனக்கானதை அது தேடவில்லை. உங்களுக்கு காலை உணவு என்ன வேண்டும் அதை கேட்டது மாத்திரம் இல்லை, அந்த உணவை செய்து வைத்து விட்டு அதை சிரித்து கொண்டே அந்த அம்மா பரிமாறினாராம். நடந்தது என்ன தெரியுமா? அந்த அம்மாவுடைய கணவர் முழு நேர ஊழியராக மாறி ஒரு வெற்றிகரமான ஒரு ஊழியத்தை செய்து இருபதுக்கும் மேற்பட்ட மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின ஒரு பெரிய ஊழியக்காரராக அவர் மாறினார். அவருடைய புத்தகத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, என்னுடைய மனைவி மட்டும் அன்றைக்கு சிரித்து கொண்டே அந்த உணவை எனக்கு பரிமாறவில்லை என்றால் நான் கிறிஸ்துவை அறிந்திருக்க மாட்டேன், இந்த இடத்துல நான் நிற்க மாட்டேன். அப்போ எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கை துணை, தன்னுடைய உறவுகள், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய கூட இருக்கிறவர்கள் கிறிஸ்துவை அறிய விடாமல் நாம தடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அவர்களுடைய திட்டம் என்ன என்பதை தெரிய விடாமல் நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? தடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். கணவன் மனைவியா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கானதை தேடாம உங்க வாழ்க்கை துணைக்கானதை தேடுங்க. உங்க வாழ்க்கை துணைகிட்ட, உங்க கணவர்கிட்ட, உங்க மனைவி கிட்ட என்ன குறை இருக்குதோ அந்த குறைய பார்க்காதீங்க, அந்த நிறைவை பாருங்கள், அந்த பிளஸ்ஸ பாருங்க. குறை இருக்கதான் செய்யும், அந்த குறைய விட்டுட்டு நீங்க அந்த நிறைவை பார்க்கும் பொழுது உங்க விருப்பத்தை திணிக்காதீங்க, அவருடைய விருப்பத்திற்கு விட்டு கொடுங்கள். உங்க வழிய நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க, அவர் வழிக்கு நீங்க விட்டு கொடுங்கள். இதை செய்ய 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 உங்க வாழ்க்கை துணை நீங்க பிரசங்கிக்க வேண்டாம், உங்களுடைய நடக்கையினால் அவரை நீங்கள் ஆதாயம் செய்ய முடியும். அவங்க வழிகள் மாறுகிறத நீங்க பார்க்க முடியும். நீங்க சொல்லலாம், நீங்க எளிதாக இதை சொல்லிட்டீங்க, இதை எப்படி செய்யறது, ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
என்னோட வழியை விட என்னுடைய வாழ்க்கை துணையின் வழி தவறாக இருக்கிறதே, அது தீங்கானதாக இருக்கிறதே, செய்கிற காரியங்களை எல்லாம் நான் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அந்த அநியாயத்தை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அந்த அநியாயத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க கேட்கலாம். ஒரு சகோதரியோட சாட்சி, கணவர் குடி பழக்கம், இன்னும் நிறைய எல்லா பழக்கமும் இருக்குது, நிறைய அடி உதை, இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில அந்த சகோதரியால சேர்ந்தே வாழ முடியாது. அந்த சகோதரியோட சாட்சி ஒரு பெரிய சாட்சி. இருக்க முடியாது என்று அம்மா வீட்டுக்கு அந்த சகோதரி வந்துட்டாங்க. அம்மா வீட்லயும் அதை கவனிக்கல அப்படின்னு உடனே வேற வழி இல்லாம கணவர்கிட்ட போறாங்க. அதுக்கப்புறம் தான் சத்தியத்தை அவங்க அறிந்து கொள்றாங்க. சொல்ல முடியாத பல கொடுமைகள். இந்த சத்தியத்தை அவங்க அறிந்து கொண்ட பிறகு அவங்க சாட்சியில அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னை ரொம்பவுமே சந்தோஷப்படுத்திய ஒரு வார்த்தை, ஆச்சரியப்பட வைத்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என் கணவர் அடிக்கும் பொழுது, கோபப்படும் பொழுது, சண்டை போடும் பொழுது நான் பதிலுக்கு நானும் கோபப்படுவேன், சண்டை போடுவேன், பதிலுக்கு பதில் நானும் பேசுவேன். ஆனா இந்த அன்பை நான் தெரிந்து கொண்ட பிறகு ஒரு கட்டில் ஒரு பீரோ எப்படி உயிரற்று இருக்கிறதோ அதுபோல் அந்த சண்டைக்கு மத்தியில நானும் உயிரற்ற ஒரு பொருளாக நின்று கொண்டிருப்பேன். தன்னோட வழியை அவங்க சொல்லல, தன்னோட உரிமையை அவங்க சொல்லல, தன்னோட விருப்பத்தை அவங்க சொல்லல, தனக்கானதை இல்லை, அந்த அன்பை நான் காண்பித்தேன். இதை செய்ய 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 அந்த கணவர்கிட்ட அவ்வளோ பெரிய மாற்றம், எல்லா பழக்கங்கள்ல இருந்தும் விடுதலை, ஒரு பெரிய விடுதலை அந்த சகோதரி பார்த்தாங்க. அவங்க வாழ்க்கையில, அவங்க கணவர்கிட்ட, அவங்க பொருளாதாரத்துல, எல்லா பகுதிகளிலும் விடுதலை அந்த சகோதரி பார்த்தாங்க. அந்த உயிரற்ற ஒரு பொருளாக நிற்பதற்கு நம்முடைய உணர்வுகள் இல்லாம, நம்முடைய விருப்பம் என்னன்னு சொல்லி சண்டை போடாம, தன்னுடைய வழிகளை திணிக்காம, எனக்கு என்ன என்று எனக்கானதை தேடாம ஒரு இடத்துல நான் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் இந்த அன்பு நம்முடைய பலத்தை குறிக்கவில்லை. இந்த அன்பு நம்முடைய மனித பலத்துல இதை செய்ய சொல்லல. நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்க புதிய ஆவியில தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. சிலுவையில் எதையும் எதிர்பார்க்காமல், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள் என்று மன்னித்த அதே அன்பு நம்ம எதிரிகளாய் இருக்கும் பொழுது, பலனற்றவர்களாய் இருக்கும் பொழுது, அவருக்கு சத்துருவாய் இருக்கும் பொழுது நம்மை தேடி வந்து நம்மை அன்பு செய்த அதே அன்பு நம் உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. இந்த அன்பை சார்ந்து கொள்ளும் போது நீங்க ஆவியானவரை சார்ந்து கொள்றீங்க. இந்த அன்பை நீங்க பிடித்து கொள்ளும் போது ஆவியானவரை பிடித்து கொள்றீங்க. இந்த அன்பை உங்க சிந்தனையில நீங்க தியானிக்க தியானிக்க, அந்த சத்தியங்களை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள, இந்த அன்பு மன்னிப்பை குறித்த வார்த்தைகளை வசனங்களை நீங்க பேச பேச அந்த அன்பு உங்களில் வளர ஆரம்பிக்கும். அந்த அன்பு உங்களில் வளர வளர உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் வற்புறுத்த மாட்டீர்கள். உங்க வழிகளை நீங்கள் திணிக்க மாட்டீர்கள். உங்களுக்கானதை நீங்கள் தேட மாட்டீர்கள். உங்க வாழ்க்கை துணையின் இயல்பின்படி அவரை உங்களால பார்க்க முடியும். இது கணவன் மனைவிக்கு மாத்திரம் இல்லை, நீங்க பணிபுரிகிற இடத்துல பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க நண்பர்களுக்கு இடையே உறவுகளுக்கு இடையே பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அநேக சாட்சிகளை நான் சொல்ல முடியும். இந்த அன்பு ஒரு குடும்பத்தை எவ்வாறு மாற்றுகிறது, ஒரு உறவை எவ்வாறு மாற்றுகிறது, ஒரு இடத்தை அது எவ்வாறு மாற்றுகிறது. ஏன்னா தேவ அன்பு என்பது தேவனுடைய வல்லமை, தேவன் செயல்படுகின்ற ஒரு இடம். தேவ அன்பின் மூலமாகவே தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதற்காக தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி செயல்பட தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தேவ அன்பை நீங்க வெளிப்படுத்தும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் தேவனை அறிந்து கொள்ளுவார்கள். இந்த தியாகமும் இந்த அன்பும் அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிற நன்மையும் அவர்களை கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வைக்கும். கிறிஸ்துவிடம் நீங்க அவர்களை வழி நடத்துகிற ஒரு வெளிச்சமாக அந்த இடத்தில் இருப்பீர்கள். தேவனுக்கு சாட்சிகளாக நாம நின்று கொண்டிருப்போம். கிறிஸ்துவை இப்படிதான் உலகம் அறிந்து கொள்ளும். இந்த வழியில் தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில நின்று கொண்டிருந்தாலும் சரி, உறவுகளால காயப்பட்டு நீங்க நின்று கொண்டிருந்தாலும் சரி, இந்த ஆயுதத்தை கையில் எடுங்கள். தேவ அன்பு என்ற ஆயுதம். இது ஒரு போர் ஆயுதம், மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. நம்முடைய போர் ஆவிகளுக்கு இடையேயான போர். இந்த தேவ அன்பை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளும் போது அது உங்க உறவுகளை அது சீராக்கும், உறவுகளை அது ஒன்றிணைக்கும். எத்தனையோ குடும்பங்கள், விவாகரத்து பெற்ற குடும்பங்கள் கூட தெய்வ அன்பினால் ஒன்று சேர்ந்ததை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவாகரத்து ஆகி ஐந்து வருடங்கள் ஆன குடும்பங்கள் ஒன்று சேருகிறது, பிரிந்து பதினாறு வருடங்கள் ஆன குடும்பங்கள் ஒன்று சேருகிறது. அந்த தேவ அன்பு ஒன்றிணைக்கிற சக்தியாக, பாலமாக அது இருந்து கொண்டிருக்கிறது.
அது தேவன் செயல்படுகிற ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கலாம், உங்களுடைய உறவு மாறணும், உங்க வாழ்க்கை துணை மாறணும், உங்க கூட இருக்கிறவங்க மாறணும், உங்க நண்பர்கள் மாறணும், உங்களை எதிர்த்து வருகிறவர்கள் மாறணும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா சத்தியம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் தேவ அன்பினால் மாறும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மாற ஆரம்பிக்கிறார்கள். அது எப்படி மாறும்னு நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது தேவனுடைய செயல். யுத்தம் தேவனுடையது. ஹல்லேலூயா. Praise the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே. அப்பா, உம்முடைய அன்பை குறித்து எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீடிய சாந்தமுள்ள, இரக்கமுள்ள, தயை நிறைந்த, பெருமை கொள்ளாத, பொறாமை கொள்ளாத, எளிதில் கோபம் கொள்ளாத, தன்னுடைய வழிகளையும் உரிமைகளையும் வற்புறுத்தாத, தனக்கானதை தேடாத அன்பை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. இந்த பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இதை எங்களுடைய உறவுகளிடத்தில், எங்கள் நண்பர்களிடத்தில், நாங்கள் இருக்கின்ற சமுதாயத்தில் எங்களை காண்பிக்க கட்டளை கொடுத்திருக்கிறீர். எங்கள் பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடிய வழியும் இதுவே. எங்கள் குடும்பங்களை சீராக்க, சீர்படுத்த, சரிப்படுத்த, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள, குடும்பம் ஒன்று சேர, உறவுகள் ஒன்று சேர இதை ஒரு போர் ஆயுதமாக எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். இதை கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். எந்த இடத்துல அவங்க காயப்பட்டு கலங்கி நிற்கிறார்களோ உம்முடைய தேவ அன்பு அவங்களுடைய காயங்களை கட்டட்டும். சமாதானத்தை இயேசுவின் நாமத்தினாலே அவங்க குடும்பங்களில் நான் கட்டவிழ்க்கிறேன். இதை தாழ்மையாய் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வுள்ள இருதயத்தை அவங்க ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.